கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
மணப்பாறை வட்டம் கேபெரிப்பட்டி கிராமத்துலேருந்து வரேன். தாய்லாந்தில் கடந்த இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை நடைபெற்ற உலகளவிலான போட்டியில் பதினோரு நாடுகள் பங்கு பெற்றது. அதில் இந்தியாவிலேருந்து நான் போயிருந்தேன். செவன்ட்டி ஃபோர் கேட்டகரியில் full power team full power லிஃப்டிங்கில் first ப்ரைஸும் பெஞ்ச் ப்ரைஸில் ஃபஸ்ட் ப்ரைஸும் அடிச்சிருக்கேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த ஸ்ரீரங்க சட்டமன்ற தொகுதி ஒரு உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டி சார் அவர்களுக்கும், மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், என்னை கூட்டி போய் எல்லாத்தையும் காட்டி
ம் சொல்லு.
சும்மா சொல்லுங்க.
விபி பழனிசாமி மாமா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இதெல்லாம் விட என்னை ரெடி பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பெரிய சப்போர்ட்டாக இருந்த ஊர் இளைஞர்களுக்கும் கே பெரியப்பட்டி ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி.
எத்தனை நாடு?
ப சொல்லிட்டு பதினோரு நாடு பதினோரு உலகளவில் நடைபெற்றதில் பதினோரு நாடு பங்கு பெற்றுச்சு.
நாலு அரசியல்
அதில் இந்தியாவிலேருந்து நான் போயிருந்தேன்.
இந்தியாவிலேருந்து குறிப்பாக தமிழ்நாட்டில்
குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து நான் போயிருக்கேன்.
தமிழக அரசு விளையாட்டு துறைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி சப்போர்ட் எப்படி கிடைக்குது?
சப்போர்ட்டு பரவாயில்ல, இந்த தடவை நல்லா நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க பெருசாக. எனக்கும் சப்போர்ட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இதுவும் இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய காம்படிஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் எதுவும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு?
அது வந்து சட்டமன்ற உறுப்பினர் பார்த்து பண்ணால் பண்ணலான்னு அவங்களோட முயற்சியில் போனால் போகலாம், போய் பார்க்கலாம். ஓகே, நன்றி.